வணக்கம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடந்து கொண்டுள்ளது. ஜனநாயகத்தின் திருவிழா என்று பொதுவாக வர்ணிக்கப்படும் தேர்தலை குறைபாடற்றதாகவும் நியாயமானதாகவும் நடத்த நாட்டில் தேர்தல் பொறுப்பில் இருக்கும் தேர்தல் ஆணையம் பல நடைமுறைகளை பின்பற்றுகிறது. அவற்றுள் ஒன்று வாக்காளரின் ஆள்காட்டி விரலில் அடையாளமிட பயன்படுத்தப்படும் தேர்தல் மை. இந்த அடையாளம் வாக்காளர்கள் தங்கள் உரிமையை பயன்படுத்தியதற்கான அடையாளமாகும். அதை பெருமையாக கருதி வாக்காளர் தேர்தல் நாளில் ஆள்காட்டி விரலை உயர்த்தி படமெடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவது இப்போது பரவலாக காணப்படும் விஷயமாக உள்ளது. குறியிடுவதற்கு பயன்படுத்தப்படும் இந்த மை பற்றி நாம் அறியாத சில ஆச்சரியமான உண்மைகளும் உள்ளன. இந்த மை தயாரிக்க நாட்டில் ஒரே ஒரு நிறுவனத்திற்கு மட்டுமே அனுமதி உள்ளதென்பது உங்களுக்கு தெரியுமா? இதனால் ஆறு தசாப்தங்களுக்கு மேலாக வேறு எந்த நிறுவனத்தாலும் இந்த மையை தயாரிக்க முடியவில்லை. இந்த மை விரல்களில் எப்படி அழிந்து போகாமல் இருக்கிறது? ஒவ்வொரு தேர்தலுக்கும் எவ்வளவு மை பயன்படுத்தப்படுகிறது? ஒரு பாட்டில் மையின் விலை எவ்வளவாக உள்ளது? இந்த கேள்விகளுக்கான பதிலாக அமைய உள்ளது இந்த காணொளி. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற பெருமையை கொண்டுள்ளது நமது பாரத தேசம். தற்போது இந்தியாவில் தொன்னூற்று ஏழு கோடி அல்லது தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு புள்ளி எட்டு மில்லியன் வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளார்கள். ஒரு ஜனநாயக நாடான இந்தியாவில் தேர்தல்களை நடத்துவதற்கு அரசியலமைப்பின்படி நியமிக்கப்பட்டுள்ள சுதந்திரமான ஒரு அமைப்பாகும் தேர்தல் ஆணையம். நாட்டில் நடக்கும் அனைத்து தேர்தல்களையும் நடத்தும் பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு உள்ளது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா தேர்தலை நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நீதியாகவும் நடத்த தேர்தல் ஆணையம் பின்பற்றும் பல வழிமுறைகளில் ஒன்றாகும் அழிந்து போகாத இந்த தேர்தல் my. Indelible ink, தேர்தல் மை என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் இந்த மை ஒரு செமி பெர்மனன்ட் இங்க் ஆகும். அதாவது உடனடியாகவோ அல்லது பயன்படுத்திய சில நாட்களுக்குள்ளாகவோ அழியாத மை. மோசடி வாக்குப்பதிவை தடுப்பதற்காக வாக்காளரின் இடது ஆள்காட்டி விரலில் தடவப்படும் இந்த மை ஒரு பெரிய வரலாற்றை கொண்டுள்ளது. நவீன இந்தியாவில் தேர்தல்களின் தந்தை என்று அழைக்கப்படும் பத்மபூஷன் சுகுமார் சென்னின் சிந்தனையில் உருவானதுதான் இந்த தேர்தல் மை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டு வரை சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையராக இருந்தவர் சுகுமார் சென். சுதந்திரத்திற்கு பிந்தைய இந்தியாவில் முதல் இரண்டு பொது தேர்தல்களை நடத்திய அனுபவத்திலிருந்து இந்த யோசனை பிறந்திருந்தது. சுதந்திர இந்தியாவில் தேர்தல் நியாயமாகவும் நீதியின்படியும் நடைபெற வேண்டுமானால் தேர்தலில் முறைகேடு போன்ற நாசகார முயற்சிகளை தடுக்க வேண்டும் என்றும் அதற்கு தேர்தல் மை போன்ற வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். தேர்தல் அடிப்படையிலான ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டிருந்த ஜவஹர்லால் நேரு தாமதம் ஏதுமின்றி இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்டு தேர்தல் மை தயாரிக்க அறிவுறுத்தியிருந்தார்.
டெல்லியில் உள்ள தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலின் தேசிய இயற்பியல் ஆய்வகத்தின் விஞ்ஞானிகள் பல மாத சோதனைகளுக்கு பிறகு ரகசிய சூத்திரத்தை கொண்டுள்ள இந்த தேர்தல் மையை கண்டுபிடித்தார்கள். அதைத் தொடர்ந்து கர்நாடக மாநிலம் மைசூருவில் உள்ள Mysore paints and varnish limited நிறுவனத்திடம் இந்த மையை தொழில்துறை அடிப்படையில் தயாரிக்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டாம் ஆண்டு முதல் தேர்தல் மை தயாரித்து வரும் இந்த பொதுத்துறை நிறுவனம் மட்டுமே இந்தியாவில் தேர்தல் மை தயாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட ஒரே நிறுவனமாகும். மைசூரின் இருபத்தி நான்காவது மகாராஜாவான நான்காம் கிருஷ்ணராஜா வாடியார்தான் எம்பிவிஎல் என சுருக்கமாக அழைக்கப்படும் மைசூர் பெயிண்ட்ஸ் அண்ட் வார்னிஷ் லிமிடெடின் நிறுவனர் ஆவார். மக்கள் நலனில் அக்கறை கொண்ட மகாராஜாவால் மைசூர் மக்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் நோக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழில் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனமாகும் இது. ஆரம்பத்தில் இந்த நிறுவனத்தின் பெயர் the Mysore Lac and Paint Works Limited என்பதாக இருந்தது. ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் அதற்கு மைசூர் பெயிண்ட்ஸ் மற்றும் வார்னிஷ் லிமிடெட் என மறுபெயரிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு இந்த நிறுவனம் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டது. தற்போது கர்நாடக அரசு தொன்னூற்று இரண்டு சதவீத பங்குகளை கொண்டுள்ள ஒரு பொதுத்துறை நிறுவனமாக உள்ளது அது. இந்தியாவில் தேர்தல் மை தயாரிக்கும் ஒரே நிறுவனம் என்பதால் இந்த நிறுவனம் உயர் பாதுகாப்புடன் செயல்படுகிறது. முழுமையான சிசிடிவி கண்காணிப்பு, விமான நிலையங்களில் காணப்படுவது போன்ற கடுமையான உடல் சோதனைகள், பணியாளர்கள் மதிய உணவு டப்பாக்கள் கொண்டு வருவதற்கான தடை ஆகியவை இந்த பாதுகாப்பு முன்னேற்பாடுகளில் சிலவாகும். மேலும் நிறுவனத்தின் சில பகுதிகளுக்குள் செல்ல அனைவருக்கும் அனுமதி இல்லை. கடவுச்சொல் அடிப்படையிலான கடுமையான பாதுகாப்பு நடைமுறைகள் மூலம் மட்டுமே அந்த பகுதிகளுக்கு யாரும் செல்ல முடியும். தேர்தல் மையின் ரகசிய சூத்திரம் கசிவதை தடுக்கவும் மை தயாரிப்பில் குளறுபடி ஏற்படுவதை தவிர்க்கவும் தான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. அது மட்டுமல்ல, மைசூர் பெயிண்ட்ஸ் மற்றும் வார்னிஷ் லிமிடெட் நிறுவனத்திற்கு தேர்தல் மை தயாரிப்பதன் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் அறுபது கோடி மட்டுமே வருமானம் வருகிறதாம். அதனால்தான் மற்ற தனியார் நிறுவனங்கள் ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் கூட இந்த மை தயாரிக்க முயல்வதில்லை. அடர் ஊதா நிறத்தில் உள்ள இந்த தேர்தல் மையின் ரசாயன கலவை மிகவும் ரகசியமான ஒன்றாகும். Mysore paints and varnish limited நிறுவனத்தில் உள்ள ஒன்று அல்லது இரண்டு வேதியியலாளர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசிய ரசாயன சூத்திரம். தேர்தல் மையின் சரியான ரசாயன சூத்திரம் ரகசியமானது என்றாலும் அதில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களில் ஒன்று சில்வர் நைட்ரேட் என்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் மையை விரலில் தடவிய சில நொடிகளில் நகத்தோடு சேர்ந்து உலர்ந்து போகவும் மையின் நிறம் நகத்திற்குள் ஆழமாக ஊடுருவவும் பயன்படுத்தப்படுகிறது இது. இவ்வாறு நகத்தில் ஒட்டியிருக்கும் மை மூன்று நாட்கள் முதல் இரண்டு வாரங்கள் அல்லது அதற்கு மேலும் நீடிக்கும். ரசாயனங்களை பயன்படுத்தியோ பலமாக உரசியோ இந்த அடையாளத்தை அகற்றிவிட முடியாது. பத்து மில்லி லிட்டர் குப்பிகளில் சேமிக்கப்படும் இந்த தேர்தல் மை எழுநூறு வாக்காளர்களின் விரல்களில் அடையாளமிட போதுமானதாக இருக்குமாம். வாக்காளரின் இடது கையின் ஆள்காட்டி விரலில் இந்த தேர்தல் மையினால் குறிவைக்கப்படும். இடது கையில் ஆள்காட்டி விரல் இல்லை என்றால் இடது கையில் உள்ள எந்த விரலிலும் மையினால் குறிவைக்கலாம்.
வாக்காளரின் இடது கையில் விரல்கள் இல்லை என்றால் வலது கையில் உள்ள எந்த விரலையும் அடையாளமிடுவதற்கு தேர்வு செய்யலாம். இடது கையிலும் வலது கையிலும் விரல்கள் இல்லாத பட்சத்தில் இடது அல்லது வலது கையின் நுனிப்பகுதியை அடையாளம் இடுவதற்காக தேர்வு செய்யலாம். இது தலைமை அதிகாரியின் தனிப்பட்ட அதிகாரமாகும். தற்போது குப்பிகளில் மட்டுமே கிடைக்கும் தேர்தல் மையை மார்க்கர் பேனா வடிவில் சந்தைப்படுத்த நிறுவனம் தயாராகி வருகிறது. நிறுவனம் தற்போது பேக் செய்வதற்கும் கொண்டு செல்வதற்கும் மற்றும் பயன்படுத்துவதற்கும் எளிதான மார்க்கர்களை தயாரிக்கும் சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறது. தற்போதுள்ள பத்து மில்லி லிட்டர் தேர்தல் மை குப்பியின் விலை நூற்று எழுபத்து நான்கு ரூபாயாக உள்ளது. ஆனால் மக்கள் இதை வெளியிலிருந்து வாங்க முடியாது. Mysore Paints and Varnish Limited நிறுவனத்திடமிருந்து மத்திய மாநில அரசுகள் மற்றும் வெளிநாடுகள் இந்த தேர்தல் மையை வாங்குகின்றன. இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்காக மட்டும் இருபத்து ஆறு புள்ளி ஐந்து லட்சம் குப்பிகளை அரசாங்கம் வாங்கியுள்ளது. இதன் மொத்த மதிப்பு ஐம்பத்து ஐந்து கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது. Mysore Paints and Varnish Limited நிறுவனத்தின் வரலாற்றில் இது மிகப்பெரிய ஆர்டராகும். இந்த தேர்தல் மையானது உள்நாடு சந்தை தவிர துருக்கி, மலேசியா, மங்கோலியா, தாய்லாந்து, கம்போடியா மற்றும் நைஜீரியா உட்பட முப்பது நாடுகளுக்கும் மூன்று கண்டங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மட்டும் பல்வேறு நாடுகளின் தேர்தல்களின் மூலமாக நானூற்று ஐம்பது கோடி வாக்காளர்களின் விரல்களில் இந்த தேர்தல் மை பதியப்பட்டுள்ளது என்று அந்த நிறுவனம் கூறுகிறது. தற்போது நடைபெறும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் மையின் எழுபது சதவிகிதம் அளவை மார்ச் மாதத்திலேயே நிறுவனம் தயாரித்து முடித்திருந்தது. இந்த மை தேர்தல் நோக்கங்களுக்காக மட்டும் பயன்படுத்தப்படுவதில்லை. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நாடு கோவிட் லாக்டவுனுக்கு சென்றபோது பல மாநிலங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட நபர்களுக்கு அடையாளம் வைப்பதற்கு இந்த மையை பயன்படுத்தின. வாரக்கணக்கில் அழியாமல் இருக்கும் தேர்தல் மை பதினான்கு முதல் இருபத்தோரு நாள் வரையிலான தனிமைப்படுத்தலுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருந்தது. அதோடு இரண்டாயிரத்து பதினேழில் நாட்டின் சுகாதாரத்துறைக்காக தேர்தல் மை போன்ற ஒரு மையை Mysore Paints and Varnish Limited உருவாக்கியிருந்தது. உலக சுகாதார நிறுவனத்தால் சான்றளிக்கப்பட்ட இந்த மை மூன்று மில்லி லிட்டர் மார்க்கர் பேனா வடிவில் கிடைக்கிறது. குழந்தைகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்ட இந்த my pulse polio தடுப்பூசியை பெறும் குழந்தைகளின் விரல்களில் அடையாளமிட பயன்படுகிறது. மூன்று மில்லி லிட்டர் அளவுள்ள மார்க்கரை பயன்படுத்தி முன்னூறு முதல் நானூறு குழந்தைகளின் விரல்களில் அடையாளப்படுத்த முடியும் என்று நிறுவனம் கூறுகிறது. உலகளாவிய போலியோ ஒழிப்பு பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக டபிள்யூ ஹெச் ஓ மற்றும் யூனிசெஃப் ஆகியவை இந்தியாவில் இருந்து இந்த மார்க்கர்களை வாங்குகின்றன. நாட்டில் குறைபாடற்றதாகவும் தில்லுமுல்லு வேலைகள் நடக்காமலும் தேர்தலை நடத்துவதற்காக தேர்தல் மை போன்ற பயனுள்ள வழிமுறைகள் இன்னும் பல கொண்டுவரப்பட வேண்டும். இந்தியாவின் ஜனநாயக இயல்பு என்றென்றும் இதுபோலவே தொடரட்டும். ஜெய்ஹிந்த்.